faira update செய்திகள். இன்றைய முக்கிய செய்தியாக வழிகாட்டி மதிப்பை மாற்றி அமைத்து அரசு பிறப்பித்த சுற்றறிக்கையை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. செய்தியை விரிவாக காண்போம். சென்னை கடந்த ஆண்டு மார்ச் 30 பத்திரப்பதிவு ஐஜி பிறப்பித்த சுற்றறிக்கையில் சொத்துக்களுக்கான மாற்றப்பட்ட வழிகாட்டி மதிப்பு நிர்ணயிக்கப்பட்டது. இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் கிரெடாய் அமைப்பு மற்றும் இரு நிறுவனங்கள் வழக்கு தொடர்ந்தன. வழக்கை விசாரித்த நீதிபதி பி வேல்முருகன் பிறப்பித்த உத்தரவு, வழிகாட்டி மதிப்பை மாற்றி அமைக்கும் போது நிபுணர் குழுவின் அறிக்கை பெற வேண்டும். மதிப்பீட்டை நிர்ணயிப்பதற்கு முன் பொதுமக்களிடமிருந்து ஆட்சேபனைகள் பெறுவது உள்ளிட்ட நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். ஆனால் அந்த நடைமுறையை பின்பற்றவில்லை. சந்தை மதிப்பு வழிகாட்டி மதிப்பை மாற்றி அமைக்க அரசுக்கு அதிகாரம் உள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வழக்கை பொறுத்தவரை சுற்றறிக்கை அனுப்பும் முன் சட்டப்பூர்வ அம்சங்களை அரசு பின்பற்றவில்லை. எனவே பத்திரப்பதிவு ஐஜி பிறப்பித்த சுற்றறிக்கை ரத்து செய்யப்படுகிறது. விதிகளின்படி உரிய நடைமுறையை பின்பற்றி வழிகாட்டி மதிப்பை மாற்றிக்கொள்ள அரசுக்கு உத்தரவிடப்படுகிறது. புதிய வழிமுறைகள் வகுக்கப்படும் வரை 2017 வகுக்கப்பட்ட வழிகாட்டி மதிப்பை அரசு பின்பற்ற வேண்டும். இவ்வாறு நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மனுவை விசாரித்த நீதிபதிகள் SM Subramaniam, K Rajasekar அமர்வு பிறப்பித்த உத்தரவு, அரசின் நிர்வாக முடிவுகளை சட்டத்தில் கூறியுள்ள நடைமுறையை பின்பற்றி அமல்படுத்த வேண்டும். பொது நலனை முன்னிலைப்படுத்த வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் கடமை பொது நலனை பாதுகாப்பதுதான். பொதுமக்களை பாதிக்கும் எந்த கொள்கை முடிவையும் நீதிமன்றம் பார்த்துக் கொண்டிருக்காது. அதிகாரிகளின் தன்னிச்சையான முடிவுக்கு கொள்கை முடிவு என்ற போர்வையில் பாதுகாப்பு கிடைக்காது. எனவே பத்திரப்பதிவு ஐஜியின் சுற்றறிக்கையை தனி நீதிபதி ரத்து செய்ததை உறுதி செய்கிறோம். மதிப்பீட்டுக்குழு சட்ட நடைமுறையை பின்பற்றி வழிகாட்டி மதிப்பை திருத்தும் வரை 2017 ஜூனில் அமலுக்கு வந்த வழிகாட்டி மதிப்பை அரசு பின்பற்ற வேண்டும். சுற்றறிக்கை பிறப்பித்த தேதியான 2023 மார்ச் 30 முதல் இந்த மேல்முறையீட்டு வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கிற தேதி வரையில் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களுக்கு விலக்கு அளிக்கப்படுகிறது. சுற்றறிக்கை அடிப்படையில் ஏற்கனவே செலுத்திய முத்திரை கட்டணத்தை திரும்ப பெற உரிமை இல்லை.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.